யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறர் தரவாரா. நோதலும் தணிதலும் அவற்றோர் அன்ன சாதலும் புதுவதும் அன்றே, சாதலும் புதுவதும் அன்றே. வாழ்தல் இனிதென மகிழ்ந்தன்றும் இலமே முனிவின் இன்னாது என்றலும் இலமே. மின்னொடு வானம் தன் துளி தலையானாது கல் பொருது இறங்கும் அள்ளல் பேரியாற்று. நீர் வழிபடும் புனை போலாருயிர் முறை வழிபடும் என்பது திறவோர். காட்சியில் தெளிந்தனோ ஆகலின் மாட்சியின் பெரியோரை வியத்தலும் இலமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே. மாட்சியின் பெரியோரை வியத்தலும் இலமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே. யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறதரவாரா. யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறதரவாரா. எம்பிரான் ஞானாசிரியர் கணியன் பூங்குன்றனார் திருவடிகள் போற்றி போற்றி. சங்க இலக்கியத்திலே எட்டு தொகையில் இருக்கின்ற ஒரு நூலாக விளங்கக்கூடிய புறநானூற்றிலிருந்து ஒரு பாடலை இப்போது யாம் பாடினோம். இயற்றியவர் கணியன் பூங்குன்றனார். இந்த பாடலை ஐநா சபையின் முகப்பிலே எழுதியிருக்கிறார்கள் என்பது சிறப்புக்குரியது. சிவா, திருச்சிற்றம்பலம்.